வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் காவல்துறை சார்பாக தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழா நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் பங்கேற்றனர். இந்த விழா பேரணியானது சத்தியமங்கலம் SRD கார்னரில் இருந்து புறப்பட்டு பேருந்து நிலையம் வழியாக சத்தியமங்கலம் மேம்பாலம் சென்றடைந்து பின்பு மணிகூண்டு, கோட்டுவீரம்பாளையம், திப்பு சுல்தான் சாலை, வடக்குப்பேட்டை, அத்தானி சாலை வரை சென்றடைந்தது. இதில் சத்தியமங்கலம், புளியம்பட்டி, கடம்பூர், ஆசனூர், பவானிசாகர், தாளவாடியில் இருக்கும் அனைத்து காவலர்களும் பங்கேற்றனர். இந்த பேரணியை சத்தியமங்கலம் DSP Saravanan மற்றும் இன்ஸ்பெக்டர் முருகேசன் கொடியசைத்து துவங்கி வைத்தனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஜாம் பாஷா மற்றும் ஒளிப்பதிவாளர் சிவகுமார். திருப்பூர் மாவட்டம் உடுமலை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குடிமங்கலம் மேற்கு ஒன்றியம் பெதப்பம்பட்டியில் அஇஅதிமுக திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கான வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாண்புமிகு முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர், திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர், உடுமலை சட்டமன்ற உறுப்பினர் உடுமலை கே ராதாகிருஷ்ணன் MLA அவர்கள் சிறப்புரையாற்றினார். அஇஅதிமுக கொண்டு வந்த நலத்திட்டங்களையும் நிறுத்தி திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் பல நலத்திட்டங்களை வழங்கவேன் என்று பொய்யான வாக்குறுதி கொடுத்து மக்களை ஏமாற்றிய மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியில் மாண்புமிகு தமிழக எதிர்க்கட்சி தலைவர், கழக பொதுச் செயலாளர் டாக்டர் எடப்பாடியார் தலைமையில் வென்றெடுத்து மக்கள் விரோத திமுகவை விரட்டியடிப்போம் என்று சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் தலைமை கழக பேச்சாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட, நகர, பேரூராட்சி, ஊராட்சி கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள், கூட்டுறவு சங்க முன்னாள் தலைவர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அறிவொளி நகரில் பல்சமய நல்லுறவு இயக்கம் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இலக்கிய அணி இணைந்து நடத்திய 75வது குடியரசு தின விழா நடைபெற்றது. இவ்விழாவில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் ஹக்கீம் அவர்கள் தலைமை தாங்கினார். விழாவில் கரைப்புதூர் DS Murugadoss மாநில பொதுச் செயலாளர் இலக்கிய அணி காங்கிரஸ், பி அருள் பிரகாஷ் மாநில இளைஞரணி செயலாளர் காங்கிரஸ் ஆகியோர் கலந்து கொண்டு கொடியேற்றி வைத்து சிறப்புரையாற்றினார்கள். ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் சின்னப்பன் அவர்கள், ஜே ஷாஜகான் மாவட்ட தலைவர் பல்சமய நல்லுறவு இயக்கம், முஜிபுர் ரஹ்மான் வடக்கு மாவட்ட செயலாளர் தமுமுக, ஆதாம் மகன் முஸ்தபா வடக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் இலக்கிய அணி காங்கிரஸ் மற்றும் ஊராட்சி மன்ற கவுன்சிலர்கள் முத்து மற்றும் பாண்டி, கே உசேன் மாவட்ட இளைஞரணி பல்சமய நல்லுறவு இயக்கம், பி பாலமுருகன் மாநகர தலைவர் பல்சமய நல்லுறவு இயக்கம், எஸ் முகமது அலி வட்டார தலைவர் இலக்கிய அணி காங்கிரஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். கருப்பசாமி பாண்டி, வீரபாண்டி பொறுப்பாளர் பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பில் நன்றி உரை கூறினார். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக முகமது கவுஸ்.
மதுரை திருமங்கலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருமங்கலம் விமான நிலைய சாலை கற்பக நகர் பகுதியில் கட்டப்பட உள்ள ரயில்வே மேம்பால கட்டுமான பணிகள் குறித்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுடன் முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RP Udhayakumar அவர்கள் ஆய்வு செய்தார். உடன் திருமங்கலம் ஒன்றிய கழக செயலாளர் திரு அ. அன்பழகன், திருமங்கலம் நகர கழக செயலாளர் திரு JT Vijayan, அம்மா பேரவை செயலாளர் திரு ஐ. தமிழழகன், திரு மூசி சோ முருகன், திருமங்கலம் ஒன்றிய பெருந்தலைவர் திருமதி லதா ஜெகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக சிவகுமார். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் ஆடி மாதம் பூரம் நட்சத்திரத்தில் ஆடிப்பூர தேரோட்டம் நடைபெறும். 1500 டன் எடை, 112 அடி உயரம் கொண்ட ஆடிப்பூர தேர் திருவாரூர் தேருக்கு அடுத்து தமிழகத்தின் இரண்டாவது பெரிய தேராகும். இந்த தேரில் ராமாயணம், மகாபாரத காட்சிகள் சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. தேரோட்ட நாளை தவிர மற்ற நாட்களில் தகர கூண்டுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த தேரை இப்போது அனைத்து நாட்களிலும் பக்தர்கள் பார்க்கும் வகையில் தேரடியை சுற்றிலும் தனியார் சார்பில் ரூபாய் 36.25 லட்சம் செலவில் பைபர் கண்ணாடி கூண்டு பொருத்தப்பட்டுள்ளது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக மாரியப்பன்.